நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மோசமான வழக்கம் இருக்குதுங்க. புகழ்பெற்ற நடிகர் நடிகைகள் யாராவது பற்றி வதந்திகளையும் கிசுகிசுக்களையும் அப்பப்போ பரப்பிட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் அப்படிங்கிறது சோசியல் மீடியா வரத்துக்கு முன்னாடி இருந்தே இருந்துட்டு இருக்குது. அதுவும் இந்த சோசியல் மீடியா காலத்தில் உண்மை செய்தியை விட பொய் செய்தி தான் அதிகமாக பரவிட்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சினிமா செய்திகளை கண்டறியறதுல மக்கள் மத்தியில் பெரிய ஆர்வம் கூடி இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் அதையும் பயன்படுத்திக்கிட்டு பலரும் கிசுகிசு பரப்புறதையே வேலையாக வச்சிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் நடிகை sai pallavi குறித்து கடந்த ரெண்டு வாரமாக ஒரு பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருது. அண்மையில sai pallavi அவர்கள் நடித்த அமரன் திரைப்படம் பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதுலயும் குறிப்பா சாய் பல்லவியோட நடிப்பு அப்படிங்கிறது பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படங்களை தொடர்ந்து sai pallavi அவர்கள் ராமாயண படத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. இதோடு சேர்த்து என்ன கிளப்பி விட்டாங்கன்னா, sai pallavi சீதா கதாபாத்திரத்தில் நடிக்கிறதால அவர் முழுக்க முழுக்க சைவத்துக்கு மாறிட்டாரு, படம் நடிக்கிற வரைக்கும் அவர் சைவமா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டு வாரங்களா செய்தி பரப்பப்பட்டு வருது. இந்த செய்தியும் பல பேர் பெருமையா வேற ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த செய்திகளுக்கு நேத்து sai pallavi அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் கொடுத்திருக்கிற பதிலடிகள்ல பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. குறிப்பா முக்கியமான ஊடகங்கள், பெரிய ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எந்த வகையில இப்படி கிசு கிசுவை எந்தவித உண்மைத்தன்மையும் இல்லாம பரப்புறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அதுவும் யாருக்கு எதிரானா விகடனுக்கு எதிராக. Vikatan பத்திரிகையோட ஒரு பிரிவான சினிமா விகடன் பக்கத்துல தான் கோலிவுட் ஸ்பைடர் அப்படிங்கிற தலைப்புல பாலிவுட்டில் ராமாயண படத்தில் இப்போது நடித்து வருகிறார் sai pallavi அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்குது. அந்த அட்டையில ராமாயண படத்துல நடிக்கிறதுக்காக படப்பிடிப்பு முடியும் வரை அசைவ உணவுகள் எதையும் தொடுவதில்லை என உறுதி எடுத்திருக்கிறார். எனவே ஹோட்டலில் கூட சாப்பிடாமல் வெளியூர்களுக்கு செல்லும் போது கையோடு சமையல்காரர்களை அழைத்து செல்கிறார், அவர்கள் சைவமாக சமைத்து கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டை படம் வெளியாகி இருக்குது. சோ இந்த ட்வீட்டை மேற்கோள் காட்டி தான் sai pallavi தன்னுடைய காட்டமான பதிவை முன் வச்சிருக்காங்க. வதந்திகள் பொய்களை பார்க்கும்போது பெரும்பாலான சமயங்கள நான் அமைதியாவே இருக்கிறேன், உண்மை எதுன்னு கடவுளுக்கு தெரியும். ஆனா வதந்திகளும் பொய்களும் தொடர்ந்து பரப்பப்பட்டுட்டே இருக்குது. எனவேதான் இதுக்கெல்லாம் எதிர்வினை ஆட்டக்கூடிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் போதும் அறிவிப்பு வரும் சமயங்கள்ல தான் இது மாதிரி நடக்குது. அடுத்த முறை ஏதாவது எப்படி பெரிய செய்தி நிறுவனங்களோ தனிநபரோ இது மாதிரி பொய்யான கட்டுக்கதைகளை கட்டி வதந்திகளை பரப்புறதை பார்த்தோன்னா என்னுடைய தரப்புல இருந்து சட்ட நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து சினிமா Vikatan, Vikatan, ஆனந்த விகடன் ஆகிய ட்விட்டர் ஐடிகளை டேக் பண்ணி மேலும் வதந்தி பரப்புன இன்னொரு ட்விட்டர் ஐடியுமே டேக் பண்ணி தன்னுடைய கண்டனத்தை சொல்லியிருக்காங்க. sai pallavi இந்த ட்வீட்டை நைட்டு போடுறாங்க. ஆனா இன்ன வரைக்குமே இப்போ நம்ம பாக்குற வரைக்குமே இந்த ட்வீட்டை cinema Vikatan Twitter I D delete பண்ணாம தான் வச்சிருக்காங்க. இப்ப கூட அவங்க தன்னுடைய தவற உணரல போல. சரி, இது வழக்கமா நடக்கிற விஷயம் ஒண்ணு தானே, இதுக்கு போய் நடிகை வந்து ரிப்ளை பண்ணிருக்காங்க, இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல தான் நம்ம ஒரு நுட்பமான விஷயத்தை நோட் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் தீவிர இந்துத்துவ மனநிலை இப்ப வளர்ந்துட்டு இருக்கிற சமயத்துல ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராண கதைகளை வச்சு பெரும்பான்மையான படங்கள் இயக்கப்பட்டு வருது. அதுக்கு உதாரணமா ட்ரிபிள் ஆர் படத்தை எடுத்துக்கலாம், அது ஆஸ்கர் வரைக்குமே போகுது. கல்கி படத்தை எடுத்துக்கலாம். மேலும் பாலிவுட் சினிமாக்கள்ல வர பெரிய பட்ஜெட் திரைப்படங்களுமே இது போன்ற புராணங்களின் அடிப்படையில் தான் எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி இப்ப குற்றச்சாட்டு வந்திருக்கும் போது, ஏற்கனவே ராமாயணம் அப்படிங்கிற பேர்ல பல படங்கள் உருவாகி இருக்கும் போது இப்போ திரும்பவும் ராமாயணம் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுக்கிறாங்க.
அதன் மூலமா அந்த படத்துல நடிக்கிற நடிகை வந்து இப்போ சைவத்துக்கு மாறுறாங்க. பாத்தீங்களா, அந்த கதாபாத்திரத்துக்கு எவ்வளவு நியாயம் சேர்க்கறாங்க பாத்தீங்களா, எவ்வளவு கடுமையா உழைக்கிறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சீதா கதாபாத்திரத்தில் நடிச்சா அவங்க சுத்தமா இருக்கணும், சீதா கதாபாத்திரத்தில் நடிச்சா அவங்க சைவமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயத்தை உருவாக்குறாங்க. அதன்படியே இந்த மாதிரி கட்டுக்கதைகளையும் உருவாக்கி அடிச்சு விடுறாங்க. அதைத்தான் இப்போ தமிழ்நாட்டுல முன்னணி ஊடகம் அப்படின்னு சொல்லப்படுற விகடன்லயே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் வெளியூர்ல ஹோட்டல்ல கூட சாப்பிடாம தனக்குன்னு தனியா ஒரு சமையல்காரரே கூட்டிட்டு போறாரு அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னா அவங்களுடைய சிந்தனை எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. திரும்ப திரும்ப சைவம் அசைவம்னு பிரிக்கிறது, சைவம் தான் சுத்தமானது, அசைவம் அழுக்கானது, ஹோட்டல்ல என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஹோட்டல் சுத்தமா இருக்காது, அதனால தனியா நம்ம சமையல்காரர் வச்சுக்கிட்டா நம்ம ஹைஜீனா இருக்கலாம் அப்படின்னு பரப்பர வகையில தான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் அமையுது. இதுக்கும் சேர்த்து தான் நாம நம்மளுடைய கண்டனங்களை சொல்லியாக வேண்டிய தேவை இருக்குது. இதோட ஆரம்ப புள்ளியை யோசிச்சு பார்த்தா இதை எந்த மைண்ட் செட்ல யார் உருவாக்கியிருப்பாங்க, யார் மனசுல இந்த ஐடியா தோணிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான பொய் செய்திகள்லாம் எங்க கொண்டு போய் விடும்னா, சீதாவா நடிச்சா சைவமா இருக்கணும், கிறிஸ்டினா நடிச்சா அவங்க ஜபம் பண்ணணும், முஸ்லீமா நடிச்சா அவங்க தொழுகை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயத்தை உருவாக்குற மாதிரியான சூழ்நிலையில நம்மள தள்ளிடுவாங்க போல. சோ இந்த செய்தி இப்போ தீவிரத்தன்மை அடைஞ்சிருக்கிற சமயத்துல தான் சரியான நேரத்துல sai pallavi அவர்கள் இப்படி பதிலடி கொடுத்திருக்காங்க. அவருக்கு பலரும் பாராட்டுகளையும் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா vikatan போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணும்போது அதை முறையா தட்டி கேட்கிற தைரியத்தை பாராட்டுறாங்க. மேலும் இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டா அதனுடைய மதிப்பு கருதி பலரும் பேசாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு தான் இப்போ தைரியமா முதல் முறையா ஒரு பெரிய நிறுவனத்தை பார்த்து sai pallavi அவர்கள் கேள்வி முன் வச்சிருக்காங்க. இதுல அவங்க கார்டில் போட்டிருக்கிற விஷயத்தை பார்த்தா கோலிவுட் ஸ்பைடரா, அதுவும் அந்த ஸ்பையை வேற தனியா மென்ஷன் வேற பண்ணிருக்காங்க. ஏதோ இவங்க ஸ்பை வச்சு பார்த்த மாதிரியே அப்படியே உண்மை வார்த்தைகளை எழுதுற மாதிரியே எழுதிருக்காங்க. இந்த வேலையை தான் இப்ப Sai Pallavi அடிச்சு நொறுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த வித உண்மை தன்மையும் சரி பார்க்காம எப்படி உங்களால இப்படி பதிவிட முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ மற்ற நடிகர் நடிகைகள் போல இல்லாம தன்னுடைய மதிப்பு இங்க பாதிக்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட sai pallavi அவர்கள் இப்போ துணிஞ்சு முன் வந்து இந்த மாதிரியான கண்டனத்தை சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுகிறது. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, sai pallavi அவர்கள் ஏற்கனவே சைவம் தானா, அவரு நான்வெஜ்ஜை சாப்பிட மாட்டாராம். ஆனா இதை கூட வெரிஃபை பண்ணாத மிகப்பெரிய நிறுவனமான vikatan நிறைய பேர் ஷேர் பண்றாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதையும் ஷேர் பண்ணி வச்சிருக்காங்க. எனவே நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிங்கிற மாதிரி இப்போ sai pallavi அவர்கள் ஒரு சூடு வச்சிருக்காங்க. இனிமேலாவது இது போன்ற அற்ப பதர்கள் இது போன்ற செயல்பாடுகளை ஈடுபடாமல் இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் வெளிச்சம்.